Hello viewers, Baakiyalakshmi today episode Gopi அவங்களுடைய அம்மா கிட்ட நெஞ்சு வலி வந்த மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கோபி என்னப்பா ஆச்சு அப்படின்றாங்க. அம்மா நெஞ்சு வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோபி சரி கோபி இங்கே இருக்கட்டும்ன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ கோபியோட பிளான் சக்ஸஸ் ஆயிடுது. அக்கா என்னக்கா அவருக்கு உண்மை வலியா? ஏண்டி அவரு பிளான் போட்டுட்டு இருக்காரு அவங்க அவங்களுடைய அம்மா கிட்ட. அக்கா இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு கோவம் வரலையக்கா? எனக்கு ஏன்டி கோவம் வரணும்? இல்லைக்கா கோபி சார் வீட்டில் இருக்காரு, அது உனக்கு பிடிக்கல, இதெல்லாம் நிறைய இருக்குல்லக்கா, அதெல்லாம் தாண்டி எப்படி காண்றாங்க இங்கே பாரு, அந்த கணக்கெல்லாம் அப்புறமா பேசிக்கலான்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஈஸ்வரிக்கு சுத்தமாக ராதிகா இருக்கிறது விருப்பமே இல்லை, கோவமாக போயிடுவாங்க. கோபி வந்து பாக்கியா ராதிகா இங்கே இருக்கிறது உனக்கு பிரச்சனை இல்லை, வாடகை கொடுத்துட்டு தாராளமாக இருந்தால் சரின்றாங்க. இப்போ ஒரு வீட்டில் போய் தங்குறீங்கன்னா அங்கே வாடகை கொடுக்குறீங்களா, அது மாதிரி இந்த வீட்டில் கொடுத்துட்டு நீங்கள் இருக்கலான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியா சரி ஓகே பாக்கியா நான் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி பாக்கியா நீ பண்ணுறதே சரியில்லை பாக்கியா, வர வர மாறிக்கிட்டு இருக்க, அவங்க இருக்கிறதே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க, வாடகை மாதிரி இருக்க சொல்கிற அத்தை, அப்படிதான் என்னால் சொல்ல முடியும், வாடகைக்கு இருக்காங்களா இருந்துட்டு போட்டுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ராதிகா ரொம்ப thanks பாக்கியா, இதுல என்ன thanks சொல்றதுக்குன்றாங்க. இல்லை நான் உங்க உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டேன், நிறைய உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, என்னை இங்கே இருக்க வைக்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்றெல்லாம் சொல்லி நன்றி சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. அதுக்கப்புறமா ராதிகாவும் பாக்கியாவும் எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்போ இருந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது ஈஸ்வரிக்கு கோபமாக வந்துட்டுருக்கு, என்னதான் நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் ஈஸ்வரி முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல கோவமாகிறது ஈஸ்வரி ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ ரூம் பிரச்சனை வருது, எங்கே தங்க வைக்கிறதுன்ட்டு ராதிகாவும் மேலே ரூமுக்கு போக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே இடி கோபி என்னடா பண்ணிட்டு இருக்க, மேலே ரூமுக்கு இனியா மயுவை மட்டும் படுக்க வச்சுக்கிறேன் உன் கூடன்றாங்க. அதெல்லாம் முடியாது டேடி அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வேண்டாம் நான் ஹாலில் படுத்துக்கிறேன்ற மாதிரி மயு சொல்லுவோம். அப்புறம் ராதிகாவுக்கு கஷ்டமாயிடுது. உடனே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ராதிகா இருந்துட்டு மயு என் கூட படுத்துக்கிட்டோன்றாங்க. மம்மின்றாங்க. இனியா நீ எதுவும் பேச வேண்டாம் மயு, நீ ரூம்ல இருடா நான் வரேன்னுவாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி பாட்டி பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. வர வர நீ பண்றது நடந்துக்கிற விதமே சரியில்லை, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிய ஒண்ணுமே புரியல அப்படின்ட்டு பாக்கியாவை திட்டுறாங்க. அத்தை என்ன அத்தை பிஞ்சு குழந்தை தானே, அந்த குழந்தைய படுக்கக்கூடாதுன்னு சொல்றது இல்ல தப்பு அத்தைன்றாங்க. ஒரு மூலையில படுத்துட்டு போற விடுங்களேன் அப்படின்றாங்க. பாக்கியா ரொம்ப thanks, உங்களுக்காக ஒன்றும் பண்ணல, மயுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், மயுவே என்னுடைய பொண்ணு மாதிரி தான் பார்க்குறேன், இனி எப்படியோ அது மாதிரி தான் நான் மயுவையும் பார்க்குறேன்றாங்க. கேட்ட உடனே ராதிகாவும் சந்தோஷப்படுறாங்க, கோபியும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் படுக்க வச்சுக்கிறாங்க. உடனே வந்து உங்களுக்கு கஷ்டமா இல்லையா மயு அக்கா கோ இனி அக்கா கோவப்பட மாட்டாங்களா? அதெல்லாம் கோவப்பட மாட்டாங்க, இல்லை அவங்க அப்பவே கோவப்பட்டாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிறேன் மயு, அதை பற்றி ஏன் யோசிக்கிறேன் நீன்றாங்க. நீங்கள் சந்தோஷமா படுன்றாங்க. டேடி வரமாட்டாருன்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன், டேடி எங்களுக்கு சொந்தம் இல்லைலாம் நினச்சி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி புலம்புறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.